வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பழமொழி யானைக்கும் அடி சறுக்கும். யானை வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், அது எவ்வளவு கம்பீரமான மிருகம் அப்படின்னு சொல்லி. ரொம்ப கம்பீரமாக ஆஜானுபாகுவான தோற்றத்தோடு இருக்கும். இன்னொன்று அதோட உடலும் சரி, அதோட உயரமும் பார்க்கறதுக்கே ரொம்ப கம்பீரமாக இருக்கும். இன்னொன்று அதோட கால்கள் வந்து எவ்வளவு வலிமை வாய்ந்தவை. அது நடக்கும்போது அது கால்களால் அப்படி நடக்கும்போதே பார்த்தா நாலு கால்களும் நாலு தூண்கள் மூலம் அவ்வளவு வலிமையானது. இவ்வளவு வலிமை வாய்ந்த இந்த யானை கூட சில நேரங்களில் சறுக்கலாம். சில நேரம் அதுக்கு கூட அடி சறுக்கி விடும். அடினா நடக்கின்ற அந்த அடி எடுத்தது வைக்கும் பொழுது எப்பொழுது சறுக்கும்? எப்படி என்றால் சமமான சமதளத்தில் அது நடக்கும்போது அதுக்கு சறுக்காது. ஏனென்றால் அது மெதுவாகத்தான் அடி எடுத்து பார்த்து பார்த்து தான் அடி எடுத்து வைத்து நடக்கும், வேகமாக ஓடாது. அதனால் அதுக்கு சறுக்குவதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் ஒரு சில இடங்களில் சில சறுகலான இடத்தில் ஏறும் போதோ இறங்கும் போதோ அதுக்கு அடி சறுக்கலாம். இன்னொன்று, சில இடத்தில் வழுக்குகின்ற இடமாக இருந்தால் அதில் அது அடி எடுத்து வைக்கும் பொழுது அது சறுக்கி விழலாம். ஆனால் சறுக்கி ஒரு தடவை அது விழுந்து விட்டால் அது அதனுடைய அவ்வளோ பெரிய உடம்பை வைத்து அது தன்னுடைய உடம்பை தூக்கி எழுவது என்பது சற்று சிரமமான காரியம். அதனால்தான் யானை பார்த்து பார்த்து செல்லும். எப்படி என்றால், ஒரு காட்டில் கூட யானைகள் நடந்து கூட்டமாக நடந்து செல்லும் பொழுது அந்த யானைகளுக்கு தலைமை தாங்கி நடத்தி செல்வது யார் என்றால் அந்த கூட்டத்துக்கே தலைமை ஏற்கும் தலைவன் தான். அந்த தலைவன் யானை தான் என்ன செய்யும் என்றால் முதல் அடியை பார்த்து பார்த்து முன்னங்காலை முதலில் எடுத்து வைக்கும் பொழுது அது பார்த்து மெதுவாகத்தான் வைத்து அதில் பள்ளம் இருக்கிறதா மேடு இருக்கிறதா எப்படி பாதுகாப்பான இடம்தானே பார்த்து பார்த்து தான் வைத்து செல்லும். அதாவது தரை வந்து சமதளமாக உள்ளதா புதைகுழிகள் உள்ளதா என்று மெதுவாக பார்த்து சோதித்த பின்புதான் அது மெதுவாக கால்களை வைத்து நடக்கும். அதன் பின் அதனை பின்தொடர்ந்து அதனுடைய கூட்டத்து அந்த யானைகள் எல்லாமே அதை பின்தொடர்ந்து தான் செல்லும். ஆனால் இதுவே அந்த யானை வலதுகாலை வைக்கும் பொழுது அது புதைகுழியாக இருந்து அது மாட்டிக்கொண்டால் அது மற்ற மூன்று கால்களையும் வைத்து முடிந்த அளவு முயற்சி செய்யும் மேலே வருவதற்கு. ஆனால் முடியவில்லை என்றால் மற்ற யானைகளாலும் அதற்கு எந்த உதவியும் செய்ய முடியாது, தூக்கவும் முடியாது. அதனால் அது அப்படியே கிடந்து அந்த புதைகுழியில் கிடந்து மாண்டு போன சம்பவங்களும் காட்டில் நடப்பதுண்டு. ஆனால் ஒரு சில நேரங்களில் தாய் யானையுடன் நடந்து செல்லும் குட்டி யானைகளும் புதைகுழியில் சிக்கிவிட்டால் அந்த தாய் யானையால் கூட சில நேரம் காப்பாற்ற முடியாமல் போகும். அப்பொழுது அந்த கூட்டத்தில் உள்ள ஆண் யானைகள் அல்லது அந்த மற்ற அந்த தலைவன் யானை வந்துதான் அந்த குட்டி யானையை காப்பாற்ற முயலும். முயற்சி செய்து சில நேரங்களில் காப்பாற்றிவிடும். ஆனால் காப்பாற்றவே முடியவில்லை என்றால் அப்படியே விட்டுவிட்டு அந்த யானை கூட்டம் மிகுந்த கவலையோடு அப்படியே சென்றுவிடும். இப்படித்தான் யானைகளுடைய வாழ்க்கை இருக்கிறது. அதனால்தான் அது பார்த்து பார்த்து ஒவ்வொரு அடியாக வைத்து நடக்கும். ஏன்னா சறுக்கி விடக்கூடாது. சறுக்கி விழுந்தால் பள்ளம் தான், பள்ளத்தில் விழுந்தால் அதன் பிறகு எழும்ப முடியாது.
இதை மனிதர்களோடு ஒப்பிட்டுள்ளார்கள். எப்படி என்றால், மனிதன் வந்து எவ்வளவு பெரியவனாகவும் திறமை உள்ளவனாகவும் பெரிய கல்விமானாக இருக்கலாம், பெரிய செல்வந்தனாக இருக்கலாம், மிகப்பெரிய மேன்மை பொருந்தியவனாக இருக்கலாம். எவ்வளவு உயர்ந்த நிலையில் இருந்தாலும் அவனுக்கு வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தவறு நேர்ந்து விட்டால் அவன் தவறு இழைக்கலாம், அவன் கூட தவறு இழைக்கலாம், அல்லது அவன் ஏதாவது தோல்வியை சந்திக்க நேரிடலாம். அப்படிப்பட்ட நேரங்களில் அவனும் கீழே கீழே விழுந்துவிட வாய்ப்பு இருக்கிறது. அதைத்தான் யானைக்கும் அடி சறுக்கும் அப்படி என்று பழமொழியாக சொல்கிறார்கள். அவன் கீழ்நிலையில் வந்துவிட்டால் மனிதன் மேலே எழுவது மிகவும் சிரமம். ஆனாலும் அதை அப்படியே விட்டு விடாமல் அடி சறுக்கி விட்டாலும் கூட அவன் இதை கவனத்தில் கொண்டு என்னவென்றால் அவன் மேலே வரதான் முயற்சி செய்ய வேண்டும். எப்படியாவது மேலே அதிலிருந்து மீண்டு எழுவதற்கு தான் முயற்சி செய்ய வேண்டும். இதைத்தான் வந்து யானைக்கும் அடி சறுக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதனால்தான் நாம் வாழ்க்கையில் எவ்வளவு உயர்ந்த நிலையில் இருந்தாலும் சரி, மனிதர்கள் வந்து அதாவது ஆணவம் அகம்பாவம் எல்லாம் கூடாது. நாம் பெரிய ஆள், நாம் என்றுமே இப்படித்தான் இருப்போம், நாம் கீழே வரவே மாட்டோம் என்று நாம் ஆணவம் கொள்ளக்கூடாது. ஆணவம் இல்லாமல் வாழ்ந்தால்தான் என்றாவது ஒரு நாள் நாம் தோல்வியை சந்தித்தால் கூட நாம் அதிலிருந்து மீண்டு மேலே வர முடியும். நாம் பெரிய ஆள் என்று என்றுமே ஆணவம் இல்லாமல் இருக்க வேண்டும். காரணம், நாம் அந்த பழமொழியை நாம் மனதில் கொள்ள வேண்டும். என்ன பழமொழி என்றால், யானைக்கும் அடி சறுக்கும். நமக்கும் என்னைக்காவது ஒரு நாள் தோல்வி வரலாம். என்னைக்குமே வாழ்க்கையில் வெற்றியை மட்டுமே பார்த்து கொண்டிருக்க முடியாது. ஆனால் வெற்றி பெற்றால் கூட மிகுந்த ஆணவம் இல்லாமல் நாம் இறை பக்தியோடு மிகுந்த தன்னடக்கத்தோடு இருக்க வேண்டும். இருந்தால் வாழ்க்கையில் என்றுமே வெற்றி பெறலாம். இன்று நாம் யானைக்கும் அடி சறுக்கும் என்ற பழமொழியின் அர்த்தத்தை நாம் தெரிந்து கொண்டோம். வணக்கம்.